மக்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பேங்க்ல எத்தனை போய் பணம் கட்டி குறைவான வட்டி சம்பாதிக்கிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்ல பணம் கட்டி 10 வருஷம் வெயிட் பண்றாங்க. இன்சூரன்ஸ்ல பணம் கட்டி 20 வருஷம் வெயிட் பண்றாங்க பணம் டபுள் ஆகிறதுக்கு. ஆனா இங்க பணம் கட்டினீங்கன்னா 3ல இருந்து 5 வருஷத்துக்குள்ள அந்த பணம் டபுள் ஆகுது. அதான் சார் சொல்லிட்டு இருந்தாரு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம், கணக்கு அடிப்படை புள்ளி விவரம் பிரகாரம் 5 வருஷத்துல ஒரு சொத்து டபுள் ஆகலையாம், 4 வருஷத்துல சொத்து டபுள் ஆகுதுன்னு சொல்றாரு. அதை நீங்க மாத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு என்கிட்ட. உண்மைதான், ஒரே வருஷத்துல டபுள் ஆன சொத்தும் பார்த்துருக்கோம், 2 வருஷத்துல டபுள் ஆன சொத்தும் பார்த்துருக்கோம். நம்ம இந்த சிப்காட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணட்டுமே, இது எவ்வளவு வேகமா ரேட் ஏறுதுன்னு மட்டும் நீங்க பாருங்க. அதனால பணம் இல்லைங்கிறத ஒரு முடிவா எடுக்காதீங்க. நம்ம என்ன நினைச்சிட்டா பணம் இருந்தா சொத்து வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, கிடையாது. சொத்து இருந்தா உங்களுக்கு நிறைய பணம் வரும். இப்படி யோசிச்சீங்கன்னா நீங்க பணக்காரன் ஆயிடுவீங்க. பணம் இருந்தாதான் நான் சொத்து வாங்கணும்னு கிடையாதுங்க. சொத்து இருந்தாதான் எனக்கு பணமே நிறைய வரும், சொத்து மூலமா எனக்கு வருமானம் வரும். அப்படிங்க. ஏன்னா இன்னைக்கு வீடு இருந்ததுன்னா கௌரவங்க, நம்ம பேர்ல சொத்து இருந்ததுன்னா கௌரவம், சொந்த பந்தம் நம்மளை மதிக்கும், கடன் காட்சி நம்மளுக்கு கொடுப்பானுங்க, ஃப்ரெண்ட்ஸு மதிப்பான், குடும்பத்துல நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ஊர்ல ஒரு கௌரவம் இருக்கும். சொத்து இருந்தா இது எல்லாமே கிடைக்கும். இன்னும் கேட்டா சொத்து வாங்குறதுக்கு பேங்க்ல லோன் கூட கொடுப்பாங்க உங்களுக்கு. சொத்து இருந்தா தர வாடகைக்கு விடலாம், சொத்து இருந்தா வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், சொத்து இருந்தா இயற்கை விவசாயம் பண்ணலாம், சொத்து இருந்தா பண்ணை நிலம் அமைக்கலாம், சொத்து இருந்ததுன்னா இன்னைக்கு ஆர்கானிக் விவசாயம் சும்மா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்ல கூட நீங்க ஆர்கானிக் விவசாயம் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பல விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. 10 ஏக்கரால வைக்க வேண்டிய பயிரை 1 ஏக்கரால வைக்கிறதுக்கான அடுக்குமுறை பயிர் திட்டத்தை செய்யாறுல ஒருத்தர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நெடும்பரைங்கிற கிராமத்துல 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சார். யூடியூப்ல போய் பாருங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்னு. 10 ஏக்கரால பண்ண வேண்டிய விவசாயத்தை ஒரே ஏக்கரால பண்ணாரு அவர், அடுக்குமுறை பயிர் திட்டம் அப்படிங்கிறது மூலமாக. 5 அடுக்கு பயிர் திட்ட முறைன்னு ஒண்ணு இருக்குது. அது மூலமா தென்னை மரத்துக்கு நடுவுல ஒண்ணு நடுறது, அதுக்கு நடுவுல ஒண்ணு நடுறது. நம்மளாம் கலக்கா போட்ட நடுவுல தோர போடுவோம்ல, அந்த மாதிரி 5 திட்ட பரவலாக்க முறையிலையும் வந்து இன்னைக்கு விவசாயம் பண்ணி பண்ண முடியும். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தான் சொத்தோட அவசியம் நமக்கு எப்பவுமே புரியும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சொத்தோட அவசியம் புரியாது. அதனால பணம் இல்லை என்பதை ஒரு பிரதானமாக எடுத்துன்னு வராதீங்க. பணம் என்னைக்கு நம்ம கிட்ட இருந்திருக்குது எனக்கு அதை சொல்லுங்க. சார் நிறைய பிரச்சனை சார், பிரச்சனைலாம் மூடிட்டோம். ஓகே, பிரச்சனை என்னைக்கு முடிஞ்சிருக்குது சொல்லுங்க. சாவர வரைக்கும் பிரச்சனை இருந்துதான் இருக்குது. சாவர வரைக்கும் செத்தா கூட பிரச்சனை இருந்துதான் இருக்குது. ஆமா, எரிக்கிறதா புதைக்கிறதா இடம் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா கவனிங்க, பணம் என்னைக்கு பணம் நம்மகிட்ட நல்லா என்கிட்ட இருந்ததுன்னா இப்ப பெருமையா வெளியே போய் சொல்லிருப்போம். நான் சொல்றேன், ஊரெல்லாம் போய் சொல்றேன், நான் என்கிட்ட பணம் இருக்குது, நான் ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா சமையல். எத்தனை பேர் அந்த மாதிரி ஊரெல்லாம் போய் சொல்றாங்க என்கிட்ட பணம் இருக்குது நான் சம்பாதிக்கிறேன்னு? சொல்ல மாட்டோம். என்னைக்கு பணம் இருந்த காலம் இது. அப்ப நம்மளா ஒரு முடிவு எடுத்து, நம்மளா எனக்கு இது வேணும், என் குடும்பத்துக்கு வேணும்னு முடிவெடுத்து பண்ணும்பொழுதுதான் பணம் என்பது அங்க நம்மளுக்கு ஜென்ரேட் ஆகுது. அதனால சிறந்த முடிவுகளை நீங்க தான் எடுக்கணும். உங்க குடும்பத்துக்கு உங்க பரம்பரைக்கு தேவையான முடிவுகளை எடுக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து செஞ்ஜிபானம்பாக்கம். அதாவது செஞ்ஜிபானம்பாக்கம் திருவள்ளூரில் இருந்து மூணாவது ஸ்டாப் நமது செஞ்ஜிபானம்பாக்கம். அதாவது கடம்பத்தூருக்கு அடுத்த ஸ்டாப்பு செஞ்ஜிபானம்பாக்கம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம சைட் பார்த்தீங்கன்னா 200 மீட்டர், 200 மீட்டர்ஸில் நம்ம சைட் வந்துடும். இது வந்து செஞ்சிப்பானம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு சர்வீஸ் ரோடு, கடம்பத்தூருக்கு போகிற ரூட் இது. இதை பாருங்கள், இது வந்து செஞ்ஜிபானம்பாக்கம் கேட்டு, ரயில்வே கேட்டு. இங்கேருந்து நம்ம சைட்டை பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம சைட்டுக்கு போகிற ரூட்டு. இது வந்து 30 அடி ரோடு. 30 அடி ரோட்டில் அது தூரமாக நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் நிற்கிறார் பாருங்கள், வெள்ளை ஷர்ட்டு பிளாக் கலர் போட்டுன்னு கையசைக்கிறார் பாருங்கள். கையசைக்கிறாருங்களா? அதுதாங்க நம்ம சைட்டு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 200 மீட்ரு தான் நம்ம சைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ராத்திரி 12 மணி வரைக்கும் ட்ரெயின் வசதி இருக்குது. ஃபியூச்சரில் நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டினீங்கன்னு வைங்களேன், ராத்திரி 12 மணிக்கு கூட நீங்கள் வந்து இறங்கிட்டு 5 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு சைட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10-15 வருஷத்தில் ட்ரெயினை விட்டு இறங்கினோடனே இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி எங்கள் இடத்துல இடம் வாங்கணுங்கிறவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டன்ட்டு தான் சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 650 ரூபா தாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 650 ருபீஸ், 650 ரூபா. இதில் பிளாட் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 1650 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது. சின்ன பிளாட்டெல்லாம் கிடையாது. 600 ஸ்கொயர் ஃபீட்டு, 800 ஸ்கொயர் ஃபீட் அதெல்லாம் கிடையாது. மினிமம் பார்த்தீங்கன்னா 1650 ஸ்கொயர் ஃபீட் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா 70 பிளாட்டில் 64 சோல்ட் அவுட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா 6-6 பிளாட் தான் இருக்குது. வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான இடம். ஃபியூச்சரில் ஒரு 10-15 வருஷத்தில் ஒரு நல்ல ஒரு கோடம்பாக்கம், மாம்பழம், டி நகர் ரேஞ்சுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான சைட்டு.
இன்னும் ஒரு இப்போ 650 ரூபா இன்றைக்கி ரேட்டு. இதே ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் குறைவாக இந்த இடத்துல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இங்கே எல்லாமே விற்று தீர்ந்து போச்சு. இன்னும் ஒரு 6 பிளாட் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். AB real estate 9042651719. இந்த சைட்டுடைய ஹைலைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இந்த திருவள்ளூர், திருவள்ளூர் தாண்டி ரெண்டாவது ஸ்டாப்பு கடம்பத்தூர். செஞ்சிப்பானம்பாக்கத்துலேருந்து கடம்பத்தூர் போனோம்னா, கடம்பத்தூர் போயிட்டு திருவள்ளூர் டு திருப்பதி ஹைவேஸு 7 கிலோமீட்டர் தான். செஞ்சிப்பானம்பாக்கத்துலேருந்து கடம்பத்தூர் போயிட்டு ஹைவேஸ் போகிறதுக்கு டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரந்தூர் ஏர்போர்ட் 25 கிலோமீட்டரில், நம்ம சைட்லேருந்து 25 கிலோமீட்டரில் பரந்தூர் ஏர்போர்ட் வந்துடும். ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன், பெரிய ரயில்வே ஸ்டேஷன். இன்றைக்கி அது ஃபியூச்சரில் சென்ட்ரலில் விட டாப் லெவலில் வரக்கூடிய ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அது டெவலப் பண்ணிட்டாச்சுன்னா இதோட ரேட்டெல்லாம் அதிகமாக போகக்கூடிய சான்ஸ் 100க்கு 100 சந்தர்ப்பமுள்ள ஒரு சைட்டு இது. வாங்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி வாங்கினவங்கெல்லாம் அதிர்ஷ்டம் பண்ணாங்க, நீங்களும் வாங்குங்க. அந்த 64 அதிர்ஷ்டசாலிகளில் நீங்களும் ஒருத்தராக இருங்க. இன்னும் 6 பிளாட் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்க. Okay, thank you.